Vivasayathin iru karangal நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம Chennai Ambattur இல் வந்து VIK Kairali farm இருக்கிறோம். இப்போ வந்து இந்த பதிவு எதுக்காக எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களை வந்து இளம் குஞ்சுகளை வந்து பராமரிப்பு எப்படி பார்க்கறதுக்கோசம் தான் இந்த வீடியோ வந்து சென்ட் பண்ணுறோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கைராலி day old chick வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க வந்து Chennai Ambattur சரௌண்டிங்கில் இருந்தால் நம்ம கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 5 சிக்கிலேருந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணிக்கின்னு இருக்கிறோம். இப்போ என்னோட இந்த செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட brooding setup வந்து ஃபுல்லாக நான் மெஸ்ஸில் தான் எப்பவுமே நான் போடுவேன். அதேமாதிரி மெஸ்ஸில் போடும்போது ஒரு அட்வான்டேஜ் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தரையில் நியூஸ் பேப்பர் போட்டு நம்ம தகர சீட்டை வச்சு அச்சு போடும்போது அந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்துக்கு இல்லாட்டி 12 மணி நேரத்துக்கு ஒரு டைம் நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த சேஞ்சஸ் பண்ண விடாமல் நம்ம பார்த்துட்டோம் விட்டுட்டோம்னா கோழியோட எச்சத்தில் வந்து ஸ்மெல்லு வந்து கோழிகள் வந்து அதிக அளவு வந்து நோய் வரத்துக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. இப்போ என்னோட கூண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெஸ்ஸு மூலியமாக தான் போட்டு இருக்கிறேன். டோட்டலாக இதில் போடுற எச்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துடும். நான் தரையிலேருந்து ஒரு 2 அடியிலேருந்து ஒரு 3 அடி ஹைட்டு தூக்கி தான் நான் வச்சுருக்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு எப்பவுமே நீட்டாகவே இருக்கும். கோழிகளுக்கு வந்து கோழியோட எச்சத்தில் வர ஸ்மெல்லில் வர ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வராதுங்க. ஃபர்ஸ்ட் அது ஒன்று பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இளம் குஞ்சுகள் டே ஓல்டு சிக்கெல்லாம் எடுப்பாங்க. எடுத்துட்டு பிறகு அவங்க சரியான தேவையான உபகரணங்கள் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பவுலில் கப்புல எல்லாம் தண்ணி வைப்பாங்க. அதுமாரி தண்ணி வைக்கும்போது வந்து நான் என்னது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இறங்கி போய் குளிக்கும், காலை வைக்கும், அதுலேயே மோஷன் போடும். அதுமாரி இருக்கும்போது அந்த தண்ணியை குடிச்சதும் ஃபால்ட் வரக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. நான் எப்பவுமே இதெல்லாம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இந்த லவ் பேர்ட்ஸ் வைக்கிற ட்ரிங்கரு ஃபீடரு. நான் ஒரு 10 டேஸ் என்னோட கேஜில் இருக்கும்போது நான் இதில் தான் தண்ணி வைப்பேன். இதில் தண்ணி வைக்கும்போது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ப்ளஸ்ன்னு என்ன பார்த்தீங்கன்னா கோழி இறங்கி இதில் குளிக்காது. ரெண்டாவது இதில் எச்சத்தையும் போடாதுங்க. அப்புறம் அது தீனியை சாப்பிட்டு வந்து அது காலில் ஒட்டின்னு வந்தோம் இதில் நினைக்காதுங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியிலேருந்து 95% வரையும் நம்ம கோழியை வந்து இறப்பு இது இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா டே ஓல்டு இப்போது மழைக்காலம் இருக்கிறதுனால ரொம்ப பேர் வந்து கேட்பாங்க, நம்ம சிக்கி எடுக்கும்போது என்ன மருந்து தரணும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து காலையில் தண்ணி வைக்கும் போது வெத்தலை, பூண்டு, மிளகு இதை மூணுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி ஒரு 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 லிட்ரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 உருண்டை அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் வச்சு விட்ருவேன். சில பேர் கேட்பாங்க, ஒரு 50 கோழி வச்சுருக்கிறேன்னுவாங்க, 100 கோழி வச்சுருப்பாங்க, எவ்வளோ அளவுன்னு கேட்பாங்க. எவ்வளோ எண்ணிக்கை இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் போட்டுங்க. நான் கண்டினியூவாக இதுமாரி தரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இளங்குஞ்சுகள் வந்து குடலில் வந்து அசுத்தம் ஏற்பட்டு இந்த எச்சம் ஒட்டி இறக்கக்கூடிய தன்மை வருங்க. அந்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிளகும் இந்த பூண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணியிருக்கோம். வெத்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா குடலில் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வெளியே எடுக்கும். இந்த ப்ராப்ளத்தை அட்டன் பண்ணாமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெடிசனை நம்ம கண்டினியூவாக ஒரு 10 நாள் தரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நம்ம தடுத்துக்கலாம். அதேமாரி இந்த மழைக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்து மழை காலத்துலும் ரெண்டுத்துல டிஃப்ரெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வெயில் காலத்தில் வந்து ஒரு 5லேருந்து 8 நாள் வரையும் தான் நம்ம brooding வந்து setup போடுவோம். இப்போ மழைக்காலம் இருக்கிறதுனால ஒரு 12லேருந்து ஒரு 15 நாள் வரையும் brooding setup போடுவோம். அது வரையும் நான் கேஜியில் தான் விட்டு வைப்பேன். கேஜியில் விட்டுட்டு brooding போட்டு பார்த்தா ஒரு மாதம் கழிச்சு தான் என்னோட இளங்குஞ்சுகளை வந்து நம்ம கீழே எடுத்து விடுவோம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட தாய்க்கோழி இருக்குது. தாய்க்கோழி வந்து குத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குஞ்சுங்க அதிக அளவு இறந்து விடும். ஒரு மாதம் அந்த ஏஜில் எடுத்து விடும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு தன்னைத்தானே வந்து காப்பாற்றிக்கக்கூடிய தன்மை ஏற்படும். முக்கால்வாசி நம்ம டே ஓல்டு சிக்கு புதுசாக எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க brooding setup வந்து நம்மக்கிட்ட இண்டிவிஜுவலாகவே கேட்டு இருந்தாங்க. அதுக்கோசம் தான் நான் இந்த செட்டப்பை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம இந்த ஒரு செட்டப் நம்ம பண்ணது ஒரு 300 ரூபா இல்லை இது ஒரு 400 ரூபா ஆகிடும். ஆனால் இந்த செட்டப்பில் 300 ரூபா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம செஞ்சிட்டோம்னா அகைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டெய்லியும் இந்த பேப்பர் ஒரு நாளைக்கு 3 டைம் நம்ம மாற்றுற மாதிரி இருக்குங்க. அந்த பேப்பரை மாற்றுற அந்த ப்ராப்ளமும் வராதுங்க. கோழியும் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஏன்னா வந்து கோழியோட கேஜ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீட்டாகவே இருக்கும். எந்த ஒரு எச்சமும் எதுவுமே இருக்காது. தண்ணியும் தீனியும் தான் இருக்கும். அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். அதேமாரி இப்போது என்னோடய ஃபார்ம்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் உங்களுக்கே தெரியும், கோழி வளர்க்குறவங்க கம்பெனியோட தீவனம் ரேட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்க்ரீஸ் ஆகி போயிடுச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தாய் கோழிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணியும் நான் ட்ரையலு பார்த்துட்டேன், நல்லா சக்ஸஸாக வருது. வரப்போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எவ்வளோ எந்த அளவு பர்சன்டேஜ் கலக்குறோம் செய்கிறோன்ற மாதிரி அதுக்கு எவ்வளோ காஸ்ட்டு செலவாகும் நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். டே ஓல்டு சிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தீனியை வந்து எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணுன்ட்டு நான் இன்னும் ட்ரை பண்ணல. நான் ட்ரை பண்ணிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து என்னோடய கோழிகளுக்கு தேவையான தீவனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். இப்போதைக்கு நான் ட்ரை பண்ணாதனால சுகுணா ஃப்ரீ ஷார்ட்டர் தான் போட்டுன்னு இருக்கிறேன். நீங்கள் மோஸ்ட்லி இந்த காலகட்டத்தில் நீங்கள் வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாரி நீங்கள் செட்டப்பில் நீங்கள் வளர்க்கும் போது உங்களுக்கு இளம் குஞ்சுகளை வந்து இறப்பு விதத்தை வந்து ரொம்ப இல்லாத நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா மழை காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு அதிக அளவு வந்து இறப்பு விதம் வரும். அந்த இறப்பு விதத்தை தடுக்கிறதுக்கு வந்து இந்த முறையை வந்து எல்லாரும் பின்பற்றுனா கிட்டத்தட்ட 90லேருந்து 95% வரை நம்ம ரிசல்ட் பார்க்கலாம். நான் கிட்டத்தட்ட 2 கேஜியில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஹேச்சிங் ஆனது 150 சிக்கில் வந்து பார்த்திங்கன்னா 2 சிக்கு தான் இதுவரையும் மோர்டாலிட்டி ஆகிருக்குது. மீதி எல்லாமே நல்லா ஆக்டிவாக தான் இருக்குதுங்க.
இவ்வளோ நேரம் வந்து உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வீடியோ பார்த்த அனைத்து vivasayathin iru karangal நேயர்களுக்கும் நன்றி.